நீங்கள் கொண்டிருப்பது நியூஸ் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை உழைப்பு உயர்வு தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் அடுத்த பொம்மா அலியில் பேருந்து நிலையத்தில் திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா மத்திய ஒன்றிய பொறுப்பாளர் கண்ண தலைமையில் நடைபெற்றது தமிழகத்தில் கோடைகாலம் துவங்கும் முன்பே பல்வேறு மாவட்டங்களில் நூறு டிகிரி காரன்ஹைட் வெப்பநிலையை விட அதிகரித்து காணப்படுகிறது இந்த நிலையில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க திமுக சார்பில் ஆங்காங்கே தண்ணீர் பந்தல் திறக்க வேண்டும் என கழக தலைவர் மு ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் பொம்மா அலையில் பேருந்து நிலையத்தில் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது இதில் மேற்கு ஒன்றிய திமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து நீர்மோர் இளநீர் தர்பூசணி பழங்கள் உள்ளிட்டவை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் திமுக கட்சி தொண்டர்கள் தகவல் தொழில்நுட்ப நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர் நியூஸ்